For class 10 exercise 1.5, you are given question number 2, f naught g equal to g naught f equal இருந்தால் finding the value of k, k ஓட value வந்து கண்டுபிடிக்கணும். Here what is given first, subdivision 1ல f of x equal to 3x plus 2, then g of x is 6x minus k. First to find f naught g. So f naught g of x. So f of g of x. So f of, what is g of x? 6x plus k, right? So equal to, இப்போ தான் இதை ஹைட் பண்ணி சொன்னேன் இல்லையா? ஸோ இங்கே f பாரு, f என்ன? 3x plus 2. இப்போ இதை ஹைட் பண்ணிவிட்டு 3 ப்ராக்கெட் எக்ஸுக்கு பதிலாக ப்ராக்கெட்னு போட்டுக்க, இங்கே 2. இப்போ இந்த ப்ராக்கெட்டில் 6. இதை கரெக்டாக எழுதிட்டால் இந்த எஃப் not G சம்மு ரொம்ப ரொம்ப ஈஸி. இதெல்லாம் எழுதிட்டே வந்துட்டு இங்கே வர்றப்போ எஃப்னு வர்றப்போ இதை ஹைட் பண்ணிக்க, இதை 3ன்னு எழுதிக்க, எக்ஸுக்கு பதிலாக ஒரு ப்ராக்கெட்டை போட்டுரு, அவ்வளோதான். Plus 2, take 3 inside, 6 3 are 18x plus 3 into k 3k plus 2. So this you mark it as 1. Next என்ன? G naught f equal to g naught f of x, g of எது ஃபஸ்ட்டு இருக்கோ அதை உள்ளே கொண்டு போய்க்க. F of x equal to, what is f of x? 3x plus 2. இது வரைக்கும் ஈஸியாக எழுதிட்டே வந்துடலாம். இப்போ தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஜி, இப்போ ஜியை பாரு, இங்கே ஹைட் பண்ணிக்க, ஹைட் பண்ணிவிட்டு இதை பாரு, 6x plus k. So 6 instead of x bracket plus k, 6 bracket plus k, எக்ஸுக்கு பதிலாக ப்ராக்கெட்னு போட்டுக்க. இப்போ கையை எடுத்துகிட்டு பாரு, 3x plus 2. So 6 3 are 18x, 6 2 are 12 plus k. So இதை 2ன்னு மார்க் பண்ணிக்க. What is given? F naught ஜியும் G naught எஃப்பும் equal அப்படின்னு சொல்லி இருக்குது. So given f naught g equal to g naught f. So 18x plus 3k plus 2, 18x plus 1k plus 12. So 18x 18x k cancel ஆயிரும். ப்ளஸ் k இந்த சைடு கொண்டு வந்தீங்கன்னா மைனஸ் k, plus 2 அந்த சைடு போனால் minus 2 10, 3k minus k 2k. So k equal to 5. The answer.
Now subdivision 2, f of x equal to 2x minus k, g of x equal to 4x plus 5 அப்படின்னு சொல்லி இருக்கு. அப்போ first find f naught g, f naught g of x, f of g தான் உள்ளே போகும். இப்போ f of g of x என்ன? 4x plus 5. இது வரைக்கும் ஸ்பீடாக எழுதிட்டே வந்துடுவோம். இப்போ தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே எஃப்னு இருக்குது. இப்போ எஃப்பை பார்க்கணும். இங்கே என்ன இருக்குது? 2. இதை ஹைட் பண்ணிக்க. எக்ஸுன்னு வர இடத்துல நான் என்ன போட சொன்னேன்? Bracket minus K. இப்போ கையை எடுத்துகிட்டு பாரு. ஸோ 4x plus 5, 4 2 are 8, 5 2 are 10 minus k. இதை அப்படியே 1ன்னு மார்க் பண்ணிக்க. Then next g naught f equal to g naught f of x equal to g of f தான் உள்ளே வரும். So f of x equal to g of, what is f of x? 2x minus k. இதுவரை கடகடன்னு எழுதிட்டு வந்துடுவேன். இப்போ ஜியை பார்க்கணும். அப்போ இதை ஹைட் பண்ணிக்க. ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? 4x plus 5 அப்படின்னு இருக்குது இல்லையா? ஸோ 4 ப்ராக்கெட் எக்ஸை நான் என்னென்னு சொன்னேன்? ப்ராக்கெட் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இங்கே இப்போ கையை எடுத்துகிட்டு பாரு. So 2x minus k. So 4 2 are 8, 8x minus 4k plus 5. So 8x இதை அப்படியே வச்சுக்கோ. என்ன இது வந்து 2ன்னு மார்க் பண்ணிக்க. So what is given? It is given f naught g equal to g naught f. So 8x plus 10 minus k equal to 8x minus 4k plus 5. 8x 8x cancel ஆயிரும். So minus k minus 4k இந்த சைடு கொண்டு வந்தீங்கன்னா ப்ளஸ் 4k, இந்த 5 ப்ளஸ் 10 அந்த சைடு கொண்டு வந்தீங்கன்னா minus 10. So 3k equal to greater number sign minus minus 5 by 3. So the value of k equal to minus 5 by 3. So now question number 3 for class 10 exercise 1.5, f of x given, g of x given, f naught g equal to g naught f x ன்னு சொல்லி நம்ம we want to prove. So first to find f naught g. Therefore f naught g is What is g of x? X plus 1 by 2. So x plus 1 by 2. இப்போ கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வரைக்கும் நீ எழுதிட்டு வந்துடல ஈஸியாக. இப்போ இதை ஹைட் பண்ணிக்க. எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? 2x minus 1. நான் என்ன சொல்லியிருக்கேன்? எக்ஸுக்கு பதிலாக ப்ராக்கெட் மைனஸ் 1ன்னு சொல்லு. இப்போ அதை கை எடுத்துகிட்டு பாரு. X plus 1 by 2. இந்த 2வும் 2வும் கேன்சல் ஆயிரும். X plus 1 minus 1 that is equal to x. இப்போ ஜி not எஃப்பும் இதே ஆன்சர் வரும். இங்கே x. So take f inside. இந்த எஃப் வந்து உள்ளே போயிடும். So g of, what is f of x? F of x is 2x minus 1. இப்போ கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே ஜி, இப்போ அதை ஹைட் பண்ணிக்க. இங்கே x plus 1 by 2, எக்ஸுக்கு பதிலாக bracket plus 1 then the whole by 2. எக்ஸுங்கிற இடத்துல ஒரு ப்ராக்கெட் போட்டுக்க, plus 1 by 2. So இங்கே 2x minus 1. இப்போ நியூமரேட்டர் மட்டும் பாரு. 2x minus 1 plus 1 by 2. So equal to minus 1 plus 1 cancel ஆயிரும். So 2x by 2 equal to x. Therefore f naught g equal to g naught f, because both are x only. Now substitution 2.